10ஆம் வகுப்பு தமிழ் இயல் 7 கவிதை பேழை ஏர் புதிதா? முதல் மழை விழுந்ததும் மேல் மண் பதமாகி விட்டது. வெள்ளி முளைத்திடுது விரைந்து போ நண்பா. காளைகளை ஓட்டி கடுகி செல் முன்பு பொன் ஏர் தொழுது புலன் வழிபட்டு மாட்டை பூட்டி காட்டை கீறுவோம். ஏர் புதிதன்று ஏறும் நுகத்தடி கண்டது. காடு புதிதன்று கரையும் புளித்ததுதான். கை புதிதா கார் புதிதா இல்லை நாள்தான் புதிது. நட்சத்திரம் புதிது ஊக்கம் புதிது உரம் புதிது. மாட்டை தூண்டி கொழுவை அமுத்து மண் புரளும் மழை பொழியும் நிலம் சிலிர்க்கும் பிறகு நாற்று நிமிரும். எல்லை தெய்வம் எல்லாம் காக்கும் கவலை இல்லை. கிழக்கு வெளுக்குது பொழுதேற பொன் பரவும் ஏரடியில் நல்ல வேளையில் நாட்டுவோம் கொழுவை.